Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அனு சொன்ன ஐடியா வந்து நல்லா இருக்க, ஒர்க் அவுட் ஆகும். இதவே நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இதை வச்சு அந்த முரளி கிருஷ்ணாவோட சுயரூபத்தை நம்ம எல்லாருக்கும் வெளிக்காட்டி அவனை வீட்டை விட்டு துரத்தணும். இதுதான் என்னுடைய பிளான்னு சொல்லிட்டு இப்போல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அபி முடிவு பண்ணுறாங்க. ஆனால் ராகவுக்கு இந்த விஷயம் தெரியணும். இப்போ உடனே அனு சொல்கிறாங்க, அபி நீ சொன்னால் மட்டும் அவர் கண்டிப்பாக நம்ப மாட்டார். நானும் உன் கூட வரேன். உன் லைஃப்காக நான் எந்த எக்ஸ்ட்ரீம்க்குனாலையும் போகுவேன். நீ எதை நினச்சி கவலைப்படாம இரு. இந்த முரளி கிருஷ்ணா ஒவ்வொரு நாளும் இந்த வீட்டில் இருக்கும்போது எனக்கு எந்த அளவுக்கு பயமாக இருக்குன்னா அதை சொல்ல வார்த்தையில் அந்த அளவுக்கு எனக்கு அவ்வளோ பயமாக இருக்குது. ஸோ நம்ம அதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியே ஆகணும். நீ வந்து ராகவ நாளைக்கு வர சொல்லு, அதே மாதிரி நானும் ஆகாஷை வர சொல்கிறேன். இவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் நடந்த இன்சிடென்ட் எல்லாமே சொல்லலாம். அதுக்கப்புறம் அவங்க நம்புறதும் நம்பாமல் போகிறதும் அவங்களோட இஷ்டம். நம்ம அஞ்சலியோட லைஃப்காக இவ்வளோ நாள் பொறுத்துட்டு இருந்தது பெரிய விஷயம். அதனால நம்ம இந்த விஷயத்தை வந்து சொல்கிறது தான் இது எல்லாத்துக்குமே ஒரு முடிவாக இருக்குன்னு சொல்லிட்டு அனு வந்து சொல்கிறாங்க. அபியும் அதுக்கேற்ற மாதிரியே பண்ணிடலாம். நீ வந்து சொன்னால் ஆகாஷ் வருவார், ஆனால் நான் சொன்னால் ராகவ் போயிட்டு வருவாருன்னு சொல்கிறாங்க. ஏய் அவரும் உன் மேல உண்மையான அன்பு பாசம் வச்சிருக்காருடி, நீ கூப்பிட்டா கண்டிப்பாக அவர் வருவாருன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம அபி போயிட்டு ராகவை கூப்பிட்டா ராகவ் வருவாங்களா இல்லையங்கிறத வர போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.